நடிகை அமலாபாலை உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னா மறக்காமல் உங்கள் ஆதரவை இந்த வீடியோவுக்கு தெரிவிங்க. தலைவா, காதலில் சொதப்புவது எப்படி போன்ற படங்களின் மூலம் வெற்றி ஹீரோயினாக வலம் வந்தவர் தான் நம்ம அமலாபால். இயக்குனர் ஏ எல் விஜயை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. அந்த சந்தோஷம் கொஞ்ச நேரம் கூட நிலைக்கல. போன வேகத்திலே விவாகரத்தாகி மீண்டும் சினிமாவை நம்பி வந்துட்டாங்க. திரும்பி வந்ததுனாலவோ என்னவோ தெரியல, அமலாபாலுக்கு சினிமா ரொம்பவும் கை கொடுக்கல. ஆடை படத்திற்கு பிறகு சினிமாவில் அதிகம் தலை காட்டாத அமலா கடந்த நவம்பர் மாதம் ஜெகத் தேசாய் என்பவரை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. திருமணம் முடிஞ்ச கையோட தான் கர்ப்பமாக இருப்பதையும் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. தொடர்ந்து தன்னுடைய கர்ப்பகால புகைப்படங்களை பதிவிட்ட அமலாபாலுக்கு ரசிகர்களும் ரொம்பவே ஆதரவும் வாழ்த்தும் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. கர்ப்ப காலத்தில் இந்த அளவுக்கு நெருக்கத்துடன் அமலாபால் புகைப்படம் வெளியிடுவதற்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சு போச்சுன்னு நெட்டிசன்கள்லாம் ஒரு பக்கம் கிண்டல் அடிச்சிட்டு இருக்க நிலையில தான் தன்னுடைய முதல் கணவர் வேறொரு திருமணம் செஞ்சுக்கிட்டதாகவும் குழந்தை குட்டிகளோட செட்டில் ஆகிவிட்டதால் அவரை வெறுப்பேற்றுவதற்காக தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ரொம்பவே நெகிழ்ச்சியாக இது ரொமான்டிக் புகைப்படத்தை வெளியிட்டு சோசியல் மீடியாவை ரொம்பவே அலப்பறை செஞ்சுட்டு வராங்க. இந்நிலையில தான் நடிகை அமலாபாலுக்கு கடந்த பதினோராம் தேதி ஆண் குழந்தை பிறந்திருப்பதாகவும் அந்த குழந்தைக்கு சுத்தமான தமிழ் பெயரை வச்சிருக்கதாகவும் இதனால ரசிகர்கள் எல்லாமே தமிழில் இவ்வளோ பற்று கொண்டிருக்காங்க அமலாபால்னு ரொம்பவே மகிழ்ச்சியாக தெரிவிச்சிருக்காங்க. அமலா தன்னுடைய மகனுக்கு சுத்தமான தமிழ் பெயரை வைத்திருப்பது பெரிய அளவில் ட்ரெண்டிங்கும் ஆயிட்டிருக்கு. மருத்துவமனையிலிருந்து வீடு திரும்பிய அமலாபாலுக்கு அவருடைய குடும்பத்தினர் சர்ப்ரைஸ் கொடுத்து வீடியோவை பகிர்ந்து அமலா தனக்கு வாரிசு வந்ததை ரொம்பவே எமோஷ்னலாக அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரியான சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரணுமா? மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.